ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நீங்கள் ஒரு தோனி ஃபேனா மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கான ஒரு தகவல் தான் வந்திருக்கு. முக்கியமாக சென்னை ரசிகர்களும் இந்த வீடியோ பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு நல்ல அப்டேட் வந்திருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, தோனி அடுத்த ஆண்டு விளையாடுவது 2025 விளையாடுவது உறுதி என்று ஒரு தகவல் வந்திருக்கு அஃபிஷியலாக. அது மட்டும் இல்லாமல் 5லேருந்து 6 பிளேயரை ரீட்டைன் பண்ணலான்னு சொல்லிட்டு அதுவும் தகவல் வந்திருக்கு. அது குறித்து சிஎஸ்கே அணியின் பயிற்சியாளர் Fleming பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Fleming அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாகவே ஒரு சிஎஸ்கே அணிக்கு பயிற்சியாளராக இருந்துகிட்ருக்காரு. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பயிற்சியாளராக இருக்கார். அவர் என்ன பேசினார்னா, ரீசெண்டாக அடுத்த ஆண்டு தோனி விளையாடுவாரான்னு கேட்ட பத்திரிகையாளர் கேள்விக்கு, தோனி அடுத்த ஆண்டு விளையாடுறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது, ஆனால் நான் உறுதியாக சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக தோனி விளையாடுவார், அது மட்டும் எந்த விதத்துலையும் ஒரு சந்தேகம் இல்லை, ஆனால் நான் உறுதியாக சொல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் தான் சென்னை அணி தான் 5லேருந்து 6 பிளேயர் ரீட்டைன் பண்ண வேண்டியதாக கோரிக்கை வச்சோம் நாங்கள் பிசிசிஐக்கு. மற்ற டீம்லாம் 8லேருந்து 9 வச்சுருக்காங்க, ஆனால் எங்களுக்கு 5லேருந்து 6 பிளேயர் இருந்தால் போதும்னு சொல்லிட்டு நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு 120 கோடி எக்ஸ்ட்ரா பட்ஜெட் ஒதுக்க சொல்லி நானும் பேசிகிட்டு இருக்கேன். இது முன்னே 100 கோடி இருந்துச்சு, இப்போ 120 கோடியாக மாற்றணும்னு சொல்லிட்டு நாங்கள் எங்களோட கோரிக்கை வச்சுருக்கோம். அதனால் எங்களோட கோரிக்கை கண்டிப்பாக பிசிசிஐ ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கான ரிசல்ட் வர வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு நம்ம Fleming. அது மட்டும் இல்லாமல் இந்த அடுத்த மந்த் ஆகஸ்ட் 1st பார்த்தீங்கன்னா ஒரு ஐபிஎல் டீம்ஸும் பிசிசிஐயும் ஒரு மீட்டிங் வைக்க போகிறாங்க. அதில் தெரிஞ்சிடும் எத்தனை பிளேயர் ரீட்டைன் பண்ண போகிறாங்க, எத்தனை பிளேயர் ஒரு டீமில் ஆர்டிஎம் மூலியமாக எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஃபுல் அப்டேட் வந்துடும். பட் ஆனால் 5லேருந்து 6 பிளேயர் கன்ஃபார்மாக வரப்போகிறதா தகவல் வந்திருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தோனி விளையாடுவது உறுதிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு 3-4 பிளேயர் ரீட்டைன் பண்ணுறது இருந்தால் சென்னை அணி ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை மாட்டிப்பாங்க. ஏன்னா ருத்துராஜ் கெய்க்வாடு, ஜடேஜா, பத்திரானான்னு சொல்லிட்டு முக்கியமான பிளேயர்லாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் விட முடியாது. அதனால் 5லேருந்து 6ன்ற போது தோனி கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வந்துடுவார். அதனால் தோனி வந்துட்டார்னா அடுத்த வருஷம் கண்டிப்பாக கப் அடிக்கணும் உறுதிங்க. ஏன்னா நம்ம பத்திரானா கூட ரீசெண்டாக ஸ்ரீலங்கா கிட்ட இந்தியா ஸ்ரீலங்கா சீரீஸ் ஆடும்போது கூட சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக அடுத்த ஆண்டு சிஎஸ்கே அணி கப் அடிக்கும்னு சொல்லியிருக்காரு. எந்த விதத்தில் சொன்னாருன்னு தெரியல. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா தோனி விளையாடுவது கிட்டத்தட்ட உறுதி போல் இருக்குது. அதனால் கண்டிப்பாக தலை தோனி இந்த வருஷம் முடிஞ்சிருந்தாருன்னா கப்போடு கொடுத்து அனுப்ப முடியலன்னு ஒரு வருத்தத்தில் இருந்திருப்போம். ஆனால் அடுத்த வருஷம் விளையாடினார்னா கண்டிப்பாக நம்ம கப்பு கொடுத்து தான் அனுப்பணும். அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் ஒரு சிஎஸ்கே ஃபேனாக தான் என்னென்னு சொல்லுவீங்க? தோனி அடுத்த ஆண்டு விளையாடணுமா விளையாடக்கூடாதா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.